இது வந்து உரம் கிடையாது ஆனா எந்த உரமும் இது செய்யற வேலையை செய்யாது நம்ம நிலக்கரி எடுக்கிறாங்க பாத்தீங்களா பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மண்ணுக்குள்ள போன அந்த நிலக்கரி மரமெல்லாம் போனதை மக்கி இப்ப வெட்டி எடுத்து நிலக்கரியா பயன்படுத்துறதா அந்த மரத்துடைய ஓடு இருக்கு பாத்தீங்களா அதனுடைய பட்டை அந்த பட்டையை அரைச்சி தான் நமக்கு ஹியூமிக்காக கொடுக்குறாங்க இது ஒரிஜினல் அப்படின்னு எப்படி பார்த்தீங்கன்னா சும்மா நெத்தியில் பொட்டு வைக்கிற அளவுக்கு தான் நம்ம எடுக்கிறோம் அது வந்து பாருங்க சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் தான் நம்ம போடுறோம் எப்படி அப்படி கீழே நூல் விட்டுக்கிட்டு போகுதுன்னு பாருங்க இந்த மாதிரி போகணும் பலதானி விதைப்பு விதைக்க முடியல அப்படிங்கும் போது நம்ம இதை பயன்படுத்திக்கலாம் அகசூல் நல்லா வரும் சில உப்பு மண்ணு அமில மண் இந்த கார மண் எல்லாம் எந்த பயிர் வச்சாலும் வெள்ளையா வெளுத்து போயிட்டு வரவே வராது அந்த மாதிரி மண்ணுக்கெல்லாம் இதை பயன்படுத்தும் போது சுத்தமா பயிரே வரலைனாலும் இதை போடும்போது ஒரு ஐம்பது பர்சன்ட் வரும் இதனுடைய வேலை என்னன்னா நல்ல வளமான மண்ணா மாத்தி கொடுக்கும் ரெண்டாவது மண்ணுல ஈரத்தன்மையை அப்படியே நிலநிறுத்தி வைக்கும் இன்னும் நம்ம கொண்டு வந்த ஒரு கிலோ அப்படியே இருக்குது நம்ம ஒரு பேரலுக்கு ஒரு கிலோ போட்டு ஒரு பாஞ்சு சிண்டு இருபது சிண்டு இந்த மாதிரி நம்ம இப்போ ஹியூமிக் இந்த ஹியூமிக் அமிலத்தை பத்தி பாக்க இதனுடைய நன்மைகள் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு ஆனா அது மக்களுக்கு தெரியறது இல்ல பேர் ஒண்ணுதான் ஹியூமிக் ஆனா இதனுடைய வேலைகள் வந்து பல வேலைகள் ஆனா இது வந்து உரம் கிடையாது ஆனா எந்த உரமும் இது செய்கிற வேலையை செய்யாது ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு பயிர் பண்றோம் அப்படின்னா மண்ணை வந்து நல்லா உயிர்தன்மையோட வச்சிருக்கணும் அப்படின்னா பலதானி விதைப்பு விதைப்போம் பழதானி விதைப்பு விதைக்கும் போது பார்த்தீங்கன்னா மண் வந்து நமக்கு வளமான மண்ணாக மாறு மண்ணினுடைய அங்கக கார்பன் அதாவது ஆர்கானிக் கார்பன் சொல்கிறோம் பார்த்தீங்களா அது வந்து மண்ணை சமநிலைப்படுத்தும் அதாவது காரம் மண் அமில மண் களிமண் இந்த மாதிரி புளிப்பு மண் எத்தனையோ வகையான மண்ணை சொல்கிறான் அந்த மண்ணினுடைய தன்மையை சமம் செய்யக்கூடியது உப்பு மண் எல்லாத்தையும் சமம் செய்யக்கூடியது அந்த பலதானிய விதைப்பு அதுக்கு அடுத்தது இந்த ஹியூமிக் பவுடர் தான் இந்த ஹியூமிக் பவுடருனால் இது வந்து நம்ம செய்யறது இல்லைங்க வாங்குறதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம நிலக்கரி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மண்ணுக்குள்ளே போன அந்த நிலக்கரி மரமெல்லாம் போனதை மக்கி இப்போ வெட்டி எடுத்து நிலக்கரியாக பயன்படுத்துகிறதா அந்த மரத்துடைய ஓடு இருக்குது பார்த்தீங்களா அதனுடைய பட்டை அந்த பட்டையை அரைச்சி தான் நமக்கு ஹியூமிக்காக கொடுக்குறாங்க அது இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இது வாங்கினதில் பொட்டாசு ஆட் ஆகிருக்கு அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது இது வந்து நல்லா இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான் நம்ம வாங்குறது ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு விவசாயி வந்து விவசாய பயிற்சிக்காக வந்தாரு அவருடைய சொந்தக்காரர் இது பண்ணுறதுனால நமக்கு அவர் மூலியமாக பழக்கமாக நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம் இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்திங்கன்னா சும்மா நெத்தியில் பொட்டு வைக்கிற அளவுக்கு தான் நம்ம எடுக்கிறோம் அது வந்து பாருங்க சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் தான் நம்ம போடுறோம் எப்படி அப்படி கீழே நூல் விட்டுக்கிட்டு போகுதுன்னு பாருங்க இந்த மாதிரி போகணும் அப்படி போச்சு அப்படின்னா மட்டும்தான் ஒரிஜினல் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது ஒரு கிராம வந்து ஒரு லிட்டர் தண்ணியில போட்டீங்கன்னாவே ஒரு லிட்டர் தண்ணி கட்டக்கரையேனு மாறிடும் இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு கைப்பிடி தண்ணி போடும்போதே இந்த ஒரு கைப்பிடிதான் நம்ம போட்டிருக்கிறோம் இந்த ஒரு கைப்பிடிக்கே தண்ணி கருப்பா மாறிடும் அந்த அளவுக்கு இது ஒரிஜினல் இந்த மாதிரிதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் இதை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு அதாவது நார்மல் மண்ணா இருந்ததுன்னா ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ வரைக்குமே நம்ம கொடுக்கலாம் மண் உப்பு மண் கார் மண் அமில மண்ணை அப்படிங்கிற ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னும்னா மாறுறதை நம்ம கண் கூட பார்க்கலாம் உதாரணத்துக்கு ஒரு ரோஸ் ரோசடியே பண்றோம் அப்படின்னும்னா அது நல்லாவே இருக்குது அப்படின்னா ஒரு சாம்பிளுக்கு ஒரு வயலுக்கு மட்டும் நம்ம இந்த கியூமிக்க கொடுத்துட்டு நம்ம ஒரே வாரத்தில் பாத்தோம்னா புது துளிர் ஊடும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது போனோம்னா நூறு பர்சன்ட் வந்து செடியுடைய வேற வளர வைக்கும் ஏன்னா செடியுடைய வேர் வளர்ந்ததுனா தான் நமக்கு செடிக்கு சத்து கிடைக்கும் ஒரு அடி வளருதுன்னா அந்த ஒரு அடிக்குள்ள இருக்கக்கூடிய மண்ணுல இருக்கக்கூடிய சத்தம் மட்டும்தான் எடுக்கு அதே சமயத்துல பத்தடி நீளம் போகுது அப்படின்னா பத்தடி நீளத்துல இருக்கக்கூடிய சத்தை எடுக்கு உள்ள போட்டு கரைச்சு விட்டா போதுங்களா தண்ணியில போட்டு கரைச்சுட்டு நம்ம ட்ரிப்பில் கொடுக்கறதுக்காக நம்ம கரைச்சி விடுறோம் இல்ல காட்டுல குடுக்குறதுன்னா குப்பையில கலந்து நம்ம கொடுக்கலாம் மொத்தத்தில் எப்படியா ஒன்று தண்ணி பாயும்போது காட்டுக்குள்ள இருக்கும்போது தண்ணியில் கலந்து எல்லா காட்டுக்குள்ளேயும் போகணும் அப்படி போச்சுனா தான் நமக்கு மண் உடனே வளமா மாறும் இப்போ பாருங்க நம்ம ஒரு நூறு கிராம் போட்டுருக்குமா தண்ணி ஃபுல்லாக கற்றுப்பாயிடுச்சு பார்த்தீங்களா இன்னும் நம்ம கொண்டு வந்த ஒரு கிலோ அப்படியே இருக்குது நம்ம ஒரு பேரலுக்கு ஒரு கிலோ போட்டு ஒரு பாஞ்சு சிண்டு இருபது சிண்டு இந்த மாதிரி நம்ம குருப்போம் இன்னும் நம்ம இந்த ஒரு கிலோவே போட்டுட்டு நம்ம எடுத்து பாப்ப எப்படி எவ்ளோ நான் போட்டிருப்போம் இதுல எவ்வளவு கலந்துருப்போம் இது வரைக்கும் நூறு கிராம் கூட கலந்துருக்க மாட்டோம் எதனூறு லிட்டர் பேரலுக்கு இப்போ நம்ம அவங்க கடையில் வாங்கும்போது நண்பர்கள் சொல்கிறாங்கன்னா இது நானூறு ரூபாய்க்கு விற்கிது நம்ம இதை வாங்கி போடும்போது ரிசல்ட் இல்லை அப்படிங்கிறாங்க காரணம் என்னென்னா அவங்க ஒரிஜினலாக கொடுத்தாங்கன்னா ரிசல்ட் இருக்கும் அது ஏதாவது மிக்சிங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க அவங்க ரிசல்ட் வரல அவங்க ஒரு ஏக்கருக்கே ஒரு கிலோ கொடு ரெண்டு கிலோ கொடுங்கிறாங்க அந்த அளவுக்கு கொடுக்கும்போது இது எஃபெக்ட் எடுத்து கொடுக்காது ஏன்னா இது வந்து உரம் கிடையாது மண்ணை வந்து பிஹெச் லெவல் வந்து அப்படிங்க அப்படினும்னாவே நமக்கு அப்பதான் மத்த எந்த இருந்தாலும் எடுக்கிறதுக்கு அது வேறு இருந்தா தானே வேர் மூலிமா தானே எடுக்கும் அப்போ இத வந்து ஒரிஜினலாக நம்ம கொடுக்கும்போது அந்த ரிசல்ட் கிடைக்கும் இது வந்து நம்ம எப்படி தண்ணியில கரைச்சு விட்டு அப்படியே ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு அதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை சும்மா ஒரு மணி நேரம் களைக்குட்டு ஒரு மணி நேரம் வச்சிருந்தோம்னா அந்த எப்படி இருந்தாலும் அந்த அதனுடைய துகள் வந்து நிறைய துளி துளியா கண்ணுக்கு முன்னா கண்ணுக்கு தெரியாத இருக்கு அது ஃபில்டர்ல அடைக்க அதனால ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தா தண்ணி அப்படியே தெளிவாயிரு நம்ம வச்சிருக்கணும் பாத்தீங்களா வெஞ்சு வழி ஃபில்டர் வழியா போயிடும் இந்த குட்டவாலை தூக்கி இப்படி உள்ள போட்டு அப்படின்னம்னா அப்படியே அது இழுத்துக்கு குறைய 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 இதை கீழே கொண்டு போயிட்டோம்னா நமக்கு வேலை முடிஞ்சது இந்த மாதிரி ட்ரிப்புள் இல்லாதவங்க வந்து என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ட்ரிப்புள் இல்லாதவங்க நம்ம கீழே கேட்டு செட் பண்ணிக்கலாம் அதை அங்கே வச்சிருக்கேன்னு பாத்தீங்களா அந்த மாதிரி கேட்டுவால் செட் பண்ணிக்கிட்டு லைட்டாக நீக்கிவிட்டா மடை வச்சுட்டு தண்ணி இவ்வளோ ஒரு இடத்துல வச்சுட்டு லேசாக நீக்கிவிட்டா தண்ணி விடனா கலந்து போயிருக்கு இல்லைன்னா ஒரு பத்து இருபது கிலோ சாண குப்பை எடுத்து உடச்சுட்டு நல்லா தூள் பண்ணி வெயிலில் காய வச்சு இதை அதுக்கு மேலே கொட்டி விட்டு நல்லா கலந்து அள்ளி காட்டுக்குள்ளே போட்டுவிட்டு நம்ம தண்ணி விடலாம் அப்படிங்கிற நமக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக